திண்டுக்கல்லில் அரசு போக்குவரத்து கழக பணிமனை 1வது கிளை முன்பு 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை துவக்க வேண்டும். காலி பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி அண்ணா தொழிற்சங்க பேரவை மற்றும் கூட்டமைப்பு சங்கங்களின் வாயிற்கூட்டம் டெப்போ முன் நடைபெற்றது. மண்டல செயலாளர் ஜெயராமன் தலைமை வகித்தார். இணை செயலாளர் சங்கரலிங்கம் பேசினார். சங்க நிர்வாகிகள், கண்டக்டர்கள், டிரைவர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
அகவிலைப்படி, அந்த அகவிலைப்படி 2015லேருந்து இருக்குது. அதை வந்து இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கும் பொழுது அந்த ஓய்வு அகவிலைப்படியை அப்போ இருந்து நம்ம போட்டுருவோம், ஓய்வு அந்த நிலுவையை அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்போம்னு அதிமுக அமைச்சர், போக்குவரத்து அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு விஜயபாஸ்கர் அவர்கள் சொன்னபோது, இதே எல்பிஎஃப் தொழிற்சங்கமோ திமுக தொழிற்சங்கமோ சிஐடியு தொழிற்சங்கமோ உடனே இந்த நிலுவையை பூரா டேபிளில் எடுத்து வச்சா தான் நான் உங்களுக்கு இந்த பேச்சுவார்த்தை பண்ணுவோம், இல்லைன்னா உங்களுக்கு பேச்சுவார்த்தை பண்ண முடியாதுன்னு சொல்லி போன தொழிற்சங்கம் அந்த அகவிலைப்படியை இது நாள் வரையிலும் போடல. இப்போ இந்த திமுக அரசு, விடியா திமுக அரசு வந்து 100 நாளில் தொழிலாளிகளுக்கு உள்ள பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சிருவோம்னு சொன்னாங்க. ஆனால் இது நாள் வரையிலும் தீர்த்து வைக்காததை கண்டிச்சும் இந்த நாங்கள் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம். இந்த பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில கட்சி, நாம் தமிழர் கட்சி, இப்படி பல ஒரு 15, 20 கட்சி, 22 கட்சிகள் தொழிற்சங்கங்கள் சேர்ந்து நாங்கள் ஒரு கூட்டுக்குழு அமைத்திருக்கிறோம். அந்த கூட்டுக்குழு மூலமாக இன்றைய தினம் தமிழ்நாட்டில் உள்ள 22 கார்பரேஷன்லையும் கேட் மீட்டிங் போட்டு விளக்க வாயிற் கூட்டம் போட்டிருக்கோம். ஸ்ட்ரைக் நோட்டீஸும் செக்ரட்டரி மாநில அரசினுடைய போக்குவரத்து துறையினுடைய செயலாளருக்கும் கொடுத்துருக்குறோம். செவிசாய்க்காவிட்டால் வேலை நிறுத்தம் பண்ணுவதாக ஒரு முடிவு பண்ணி இந்த இதை நாங்கள் ஏற்பாடு செஞ்சு இந்த வாயில் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.